78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேளுங்கள் இந்த பாடல். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீங்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். நம் மொழிகள் வேறாகிலும் நாம் ஒரு தாய் மக்களே. நம் நிறங்கள் வேறாகிலும் நம்மில் வேற்றுமை இல்லையே. நம் மொழிகள் வேறாகிலும் நாம் ஒரு தாய் மக்களே. நம் நிறங்கள் வேறாகிலும் நம்மில் வேற்றுமை இல்லையே. எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். யுத்தங்கள் மறையணும், சமாதானம் பிறக்கணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் ஒன்றாய் வாழணும். யுத்தங்கள் மாறணும், சமுதாயம் பிறக்கணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் ஒன்றாய் வாழணும். இளைஞர் சமுதாயம் நின்றே எழுந்து நீதியை நாட்டணும்.
இளைஞர் சமுதாயம் நின்றே எழுந்து நீதியை நாட்டணும், நம் தேசத்தை உயர்த்தணும், நம் தேசத்தை உயர்த்தினும். எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம் இது எங்கள் பாரதம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். இந்தியன் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.